Bonsoir à tout le monde. Je suis de la part de mon ami, mon collègue Tambi Radia parmi soirée. C'est lui qui m'a invité au cinéma avec ma femme, accompagnée par Madame Diarabi. C'est un immense plaisir pour moi d'être ici ce soir avec ma femme. Merci.
Merci, merci.
பதில் படம் சூப்பர், நல்ல நடிப்பு, எல்லாற்ற நடிப்புகளும் நல்ல தரமாக அமைஞ்சிருக்கு. சந்திப்போம்.
Okay okay.
நடிப்பு நல்லா இருக்கு, கோர்வை சரியில்லை.
அண்ணா, அந்த அக்கா, உங்களோட கருத்துக்கள்?
கருத்துக்கள் வரவேற்போம்.
கண்டிப்பாக வரவேற்போம்.
ரெண்டாவது பார்ட்ஸ் நல்லா இருக்கு. ரெண்டாவது ரெண்டாவது பகுதி.
இதுல வித்தியாசம் ஒன்று ரெண்டு இதுகளை மற்ற படங்கள் இன்னும் திருத்தி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா இருக்கும்.
படம் நல்லா
படம் ஓ சு நல்லா சூப்பராக இருந்தது.
சூப்பராண்ணா.
Super super.
அண்ணா, படம்
நல்ல கதை, அப்படியா நல்ல கதை. ஆனால் பார்க்கலாம். இன்னும் மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லா. ஓகே.
நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவங்களுடைய முயற்சி என்பது இன்றைக்கு நாங்கள் எங்கேயோ வளர்ந்திருக்கிறோம். இன்றைய டெக்னாலஜிக்கும் அவங்க கை கேமராவால் செய்ததுக்கும் அந்த கலைஞர் கடைசியில் படங்களை கொஞ்சம் உலுப்பிடுச்சு. உண்மையில சிறந்த படம், நல்ல படம்.
சென்டிமெண்டா சென்டிமெண்டா இருந்துச்சு.
இல்லை, இது படம் வந்து பதினைந்து வருடத்துக்கு முதல் கலைஞர்கள் முயற்சி செய்த படம். இன்றைக்கு நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம், கையில் கேமராவோடு இருக்கிறோம், சகல தொழில்நுட்பத்தோடைய.
ஓமோ
ஆனால் அந்த படம் இந்த படம் செய்த போது அவ்வளோ தொழில்நுட்பம் அவர்கிட்ட இல்லை.
ஓமோ முயற்சியால
இருந்தாலும் அவர்களுடைய தங்களோட முயற்சியால் இந்த படத்தை கொண்டு வந்தது உண்மையில் தமிழருக்கு ஒரு பெருமையான விடயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா.
நானும் ஒரு கலைஞன் தான். அத்தனை கலைஞர்களுக்கு நான் முத்தான என்னுடைய வாழ்த்து சொல்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா.
இந்த அப்பா வந்து அழகாக கட்டிருக்காரு, அழகாக இது பண்ணியிருக்காரு. நீ இந்த படத்தை பாரு.
படம் வேற லெவல்
மெர்சிடா.
அண்ணா. படம் எப்படி இருக்கு?
ஓ, படம் நல்ல நீண்ட நாளுக்கு புறம் வந்த படம், நல்ல படம், பார்க்க முடியும்.
நல்ல படம், நல்லா நடிச்சிருக்காங்க,
அவர் தன்னால் முடிஞ்ச அளவு முயற்சியே செய்திருக்கிறார், அவ்வளோதான்.
நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்ல நடிப்புகளை எல்லாம் நடிவேண்டா முழு கலைஞர்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கலைஞர்கள். அப்போ அவர் நடிக்கக்கூடிய திறமை உள்ளாக்கள் நடிச்சு பார்க்கலாம்.
தெரிஞ்சாங்க. ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
உண்மையாக நல்லா இருக்குது, பார்க்கலாம். இல்லை பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் இது அதான் அதான் பிரச்சனை.
விறுவிறுப்பு விறுவிறுப்பு கட்டாயம். அடுத்தடுத்த படங்கள்ல எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி
அதை அடுத்த படங்களை அவர் அதை செய்வார் என்ற நம்பிக்கை இருக்குது. சுதந்திர சுதந்திர நல்ல கெட்டிக்கார பையன்.
நம்பிக்கை இருக்கு.
அவர் என்னுடைய ஒரு நிறைய ப்ரோக்ராம்கள் நடித்த ஒருவர். அப்போ அவர் செய்வார், திறமை இருக்குது அவருக்கு.
இதுல விட்டதை அதுல பிடிக்கிறோம்.
நன்றி.
நன்றி. வணக்கம் அண்ணா.
ஓகே, நல்ல படம், சூப்பர் படம், நல்ல படம், நல்ல படம்.
படம் எப்படி இருக்கு? ஓகே, நல்லா நடிச்சிருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி, ஓகே.
வர்த்தக நிறுவனங்கள் மோகன் jewellery mart, Kings Revels, Diamond House, Lovely Osan, Sumangali Tex, Cafe Bharat, low Royal Cafe இங்கே பொண்டியில் இருக்கு, டாக்டர் எக்ஸோட்டிக், அது ஒரு பெரிய ஒரு நிறுவனம். இவ்வளோ பேரும் அனுசரணை வழங்கியிருக்கணும். மற்றது வந்து எங்களுடைய இந்த பதில் திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பப்ளிசிட்டி, இந்த விளம்பரங்களை வந்து எடுத்து எல்லா இடமும் பிரசுரித்த ஊடக அனுசரணையாளர்கள் என்னுடைய நண்பர்கள், அவர்களை நான் மறக்க முடியாது. ஆர்கேஎஸ் மொழி YouTube channel, K R Nirujan YouTube channel, Tamil Kilavan, Nadiya Sudarshan நதி வானொலி, மிஷன் தமிழ் டிவி, இவர்கள் எல்லாரும் ஊடக அனுசரணையாளர்கள். எல்லாருக்கும் நன்றி. இப்பொழுது நூறு வீதம் பாவனா ஓரிரு வார்த்தைகள். அவர்தான் இந்த கதை எனக்கு சொன்னவர். இவர்தான் இந்த திரைப்படத்தினுடைய கதையாசிரியர். John cinematic production.
இரண்டு கேட்டால் எங்களுடைய ஈழத்து திரைப்படங்களுக்கான முக்கியத்துவத்தை இப்பொழுது நாங்கள் உணர வேண்டும். அதை உணர்ந்து அதற்கான வேலை திட்டங்களை செய்வோம். நன்றி.
படம் எப்படி இருக்கு?
படம் சார்.
அக்கா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா அக்கா?
நான் சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.
ஓ சூப்பர், சூப்பராக நடிச்சிருக்கிறீங்க. நல்ல படம். ஓகே, ஓ பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர். ஓகே, படம் எப்படி இருக்கு?
பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கா?
நல்லா பார்க்கக்கூடிய இருக்கு, கதை நிகழ்வாக இருக்கு.
நல்லா பார்க்கக்கூடிய இருக்கு. ஓகே ஓகே நல்ல படம்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அக்கா படம் எப்படி இருக்கு?
வணக்கம் வணக்கம். படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா படம்?
ஓ
நடிச்சவங்க அப்படி நல்லா நடிச்சிருக்கிறாங்களா?
ஆ எல்லாரும் தங்க தங்க பாத்திரத்தை வடிவாக நடிச்சிருக்கிறார்கள் எல்லோரும்.
எங்கட கலைஞர்களுக்கு அப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான்.
படம் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா இருக்குல்ல. எல்லா நடிகர்களுமே நல்லா தான் நடிச்சிருக்கிறார்கள். எங்களோட மக்களை நாங்கள் தான் வளர்க்க வேணும்.
கண்டிப்பா
அதனால எல்லாரும் இன்னும் ஒரு முறை போட்டாலும் வந்து பார்க்க வேணும்.
பாப்பீங்க. ஓகே, நன்றி நன்றி அக்கா.
நன்றி நன்றி.
நல்லா நடிச்சிருக்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கணும். சில விஷயங்கள் கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி இருந்ததான் சில விஷயங்கள். மற்றபடி ஓகே.
அடுத்தடுத்த படங்கள்ல எதிர்பார்க்கலாம் நல்ல மாதிரி
அடுத்த படங்களை கொஞ்சம் திருத்தங்களை செய்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு.
திருத்தம். கண்டிப்பா திருத்தம் ஒன்றே திருத்தரம் நாங்கள்.
நன்றி. திருத்தணும்.
ஓகே, நன்றியா.
வணக்கம்.
நீங்கள் நீங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறீங்க.
ஆம், ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று நடித்தேன்.
இப்ப என்ன உணர்றீங்க உங்களோட மனசுல?
உண்மையில ஒரு சந்தோஷமா இருக்கிறது. இன்று பிரான்சில் பல நிகழ்வுகள் இருந்த போதும் எங்களுடைய திரைப்படத்திற்கு இவ்வளவு மக்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் எல்லோருக்கும், அந்த சப்போர்ட் தந்த எல்லோருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இன்னும் இன்னும் உங்களோட கலைப்பயணம் தொடர எங்களோட வாழ்த்துக்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
நன்றி ஐயா, நன்றி.
படம் எப்படி இருக்கு?
தயாரிப்பாளருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் நன்றி.
நன்றி.
படம் நல்லா இருக்கு.
நீங்களும் படத்துல நடிச்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்களா.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஆமாம், எல்லாருக்கும் வாழ்த்து.
படம் எப்படி இருக்குது?
நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். ஒரு சில இடங்களில் கூட கவனிச்சிருக்க வேணும், அதை கவனிக்கல.
இல்ல இல்ல, அடுத்தடுத்த படங்கள்ல இந்த ஈழத்து கலைஞர்களுக்கு எப்பவும் நாங்க சப்போர்ட்டா இருக்கணும்.
மற்றபடி நான் ஃபுல் சப்போர்ட் செய்தேன். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், விளம்பர பக்கத்தால் ஃபுல் சப்போர்ட் செய்தாங்க.
ஓ, நான் பார்த்தேன். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
படம் எப்படி இருக்கு?
அருமையான படம். எனக்கு நல்லா பிடிச்சது. எனக்கு கூட பிடிச்சது அங்கிளத்தான். அங்கிள அங்கிளுடைய நடிப்பு சூப்பர். வாழ்த்துக்கள்.
சூப்பரா. Okay, படக்குழுவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you. எல்லாரும் நல்லா தான் நடித்தாங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, வாழ்த்துக்கள் தான்.
மக்கள் தொடர்ந்து இந்த படம்.
இப்பொழுது இந்த திரைப்படத்தினுடைய முக்கிய கதாபாத்திரத்தில் இணைந்திருந்த சகோதரி கமலி அவர்கள் மாண்பேற்றப்படுகின்றார். சசி அவர்களால், சக நடிகை அவர்களால் அவரும் பல மேடை நாடகங்கள் மற்றும் திரையிலும் நடித்திருக்கின்ற பெருமை இருக்கின்றது.
தொடர்ந்து அருணகிரிநாதன் அண்ணா அவர்கள் மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். எங்களுடைய பாசையூர் கணேஷ் அவர்களால் மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். வாருங்கள் அருணகிரி அண்ணா.
அடுத்தது நாதன் அண்ணா.
அவரை தொடர்ந்து நாதன் எம் டி நாதன் அவர்கள் மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள்.
அது அவரை தான் விடுங்க. கணேசன் கணேசன் போகணும்.
கணேசன் அவர்கள் மூலமாகவே இந்த பொன்னாடை போர்த்தி மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். அடுத்து தொழிலதிபர் தேவமனோகரன் அவர்களால் நடிகர் தீபன் அவர்கள் மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். தேவமனோகரன் அவர்களால் நடிகர் தீபன் அவர்கள் மாண்பேற்றப்படுகின்றார் தொழிலதிபர் அவர்களால். வாழ்த்துக்கள். அடுத்து வி டி ரமேஷ் அவர்களால் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஒரு நீண்ட உழைப்பினை கொடுத்திருக்கின்றார். சுமார் நான் அறிந்த மட்டும் இரண்டு மாதங்களாக இவருடைய கால் ஓயவில்லை. லாச்சப்பல் அதை சுற்றி இருக்கின்ற பிரதேசங்கள் எல்லாவற்றிலும் மெட்ரோவோ ட்ரெயினோ ஏறி இறங்கி ஓடித்திருந்த ஒரு மனிதர், ஓயாத மனிதனாக உழைத்து இந்த பதிலை தந்திருக்கின்றார். உங்களுடைய பதிலை எதிர்பார்ப்பதற்கு காத்திருக்கின்றார். இப்பொழுது வி டி ரமேஷ் அவர்களால் இந்த பூக்கொத்து கொடுத்து மாண்பேற்றப்படுகின்றார் சுதர்சன்.
என்னென்னு சொன்னா ரமேஷ் அண்ணா கையால வேண்டது எனக்கு நல்லா. அவதான் ஆரம்பத்துல வந்து திரைப்படங்கள் எல்லாத்துக்கும் உதவி செய்தார்கள். எங்களால் மறக்கல. தொடர்ந்து உங்களுடைய இது வே- வேணும் எங்களுக்கு. ரமேஷ் அண்ணா சந்தோஷமா இருக்கு ரமேஷ் அண்ணா கையால வேண்டது. நன்றி.
நன்றி அன்புறவுகளே. அதே நேரத்தில் முக்கியமான அடுத்தவரை உங்கள் முன்னிலையில் கொண்டு வருகின்றேன். இவர் ஏற்கனவே உங்கள் முன்னிலையில் அறிமுகமாக இருக்கின்றார். இவரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக் கொள்ளலாம். நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக வெளிவந்த ஒரு திரைப்படம் பேரன் பேத்தி. அந்த திரைப்படம் இன்றும் நீங்கள் யூடியூப் தளத்தில் சென்று பார்த்துக் கொள்ளலாம். எல்லோருடைய மனங்களையும் தொட்டிருந்தது அதனுடைய கதை. அந்த கதைக்கு மூல காரணம் இவர். அதனை நெறியாள்கை செய்திருந்தார் எங்கள் மதிப்புக்குரிய பராண்ணா அவர்கள். அதில் நடித்திருந்தார் எங்கள் மறைந்த கலைஞர் ரகுநாதன் அவர்கள். இப்பொழுது இந்த திரைப்படத்தின் கதைக்கும் இவரே மூலகர்த்தாவாக இருக்கின்றார். அதை இயக்கி இருக்கின்றார் சுதர்சன். இருந்தாலும் நாங்கள் நானும் பக்கத்து ஊர்க்காரன் என்பதிலும் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கின்றது. நன்றி பாபு. தொடர்ந்து உங்களுடைய எழுத்து பயணம் மலரட்டும். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
அதே நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். மற்றும் உங்களுடன் நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். கூடுதலாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், லிட்டில் ஜப்னா என்கின்ற திரைப்படத்திற்கான உங்களுடைய அந்த பெட்டிஷன் அனுப்ப வேண்டிய கடமை உங்களுக்கும் இருக்கின்றது. அதையும் செய்து கொள்ளுங்கள். முப்பதாம் தேதி திரைக்கு வருவதற்கு முன்பதாக தங்களுடைய பெட்டிஷன் கொடுக்க வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வெளியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். யூடியூப் தளங்களுக்கு கொடுத்துக் கொள்ளலாம். நன்றி. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
உண்மையில வந்து நீங்கள் வெளியே போகின்ற பொழுது உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து எதிர்பார்க்கிறோம். அதான் எப்படி மக்களுடைய இது நல்லா இருக்கா?
நல்ல கமெண்ட்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ நல்லா. ஆ ஆமாம், நன்றி.
இன்னும் மேல் மேலும் நீங்க வளரணும். அது எங்களோட வாழ்த்துக்களையும் இந்த இடத்துல நாங்க தெரிவித்துக் கொள்றோம்.
அதான் ஆழ் மனதிலிருந்து சொல்றாங்களோ? ஆமாம் ஆமாம்.
Paris natpu.
கூட சரியா, எல்லாருக்கும் சந்தோஷம். கடைசியா வந்து எல்லாரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை மனைவி மேல் எப்படி கணவனை நேசிக்கணும்ன்ற கதை அனுப்ப உங்களுக்கு பதினெட்டு கதை விளங்கி இருக்கும். Okay, super. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.